ஸ்மார்ட் சிட்டி பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் ஆய்வு. கோவை வாலாங்குளம் பகுதியில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஸ்மார்ட் சிட்டி பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் ஆய்வு செய்தார். கோவை அவிநாசி சாலை பீளமேடு தண்ணீர் பந்தல் ரோட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் எம் எல் ஏ நேரில் ஆய்வு செய்தார்.
கோவை நஞ்சுண்டாபுரம் மேற்கு புதூர் பகுதியில் நடைபெற்று வரும் நொய்யல் ஆறு தடுப்பணை கட்டும் பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் ந. கார்த்திக் ஆய்வு செய்தார்.
சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் குற்றச்சாட்டு. கோவை மாநகரில் உள்ள அனைத்து சாலைகளிலும் ஒரே நேரத்தில் மேம்பால கட்டுமான பணிகள் நடைபெற்றால் மிக மிக கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்.
இப்ப பாத்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருக்கு, பல இடங்கள்ல மழை பேஞ்சிட்டு இருக்கு. நானும் இந்த நகரம் முழுக்க பல இடங்கள்ல நான் போய் பாக்குறேன். சாக்கடைகள் நாறிக்கொண்டிருக்கின்றன. உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி இதே தொகுதியில தான் வசிச்சுட்டு வர்றாரு, இதே கோவை மாநகராட்சி பகுதியில தான் வசிச்சுட்டு வர்றாரு. திட்டம் அறிவிக்கிறாருல்ல, அந்த திட்டத்துல அந்த ஒன் டென் பிரிவில் அறிவிக்கப்படுகின்ற அந்த பணி ஏதாவது ஒரு இடத்துலயாவது சிங்காநல்லூர் தொகுதியில ஒரு நூறு ரூபாய்க்காவது எங்கேயாவது வேலை செஞ்சிருக்காரான்னு பார்த்தா எங்கேயுமே இல்லைங்க. முதலமைச்சருடைய அந்த குடிமராமத்து பணியில செஞ்சேன்னு சொல்லி எங்கேயுமே இல்லை. ஆகவே குடிமராமத்து பணி என்ற அந்த பட்டத்தை சூற்றிக்கொண்டு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை நீர்வழி தடங்களை, நீர்வழி அந்த குளக்கரைகளை எல்லாம் செம்மைப்படுத்தாமல் அதில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை முறைகேடு செய்கின்ற, ஊழல் செய்கின்ற, அதற்கு வழிவகுக்கின்ற ஒரு துறையாக முதலமைச்சர் துறை செயல்படுகிறது என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டாக நான் பதிவு செய்கின்றேன்.